ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நாம பாக்குற பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் எப்படி அவ்ளோ உறுதியா நிக்குது? அதோட அஸ்திவாரம், தூண்கள், உள்ள இருக்கிற கட்டமைப்பெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா அதுதான் அந்த பில்டிங்கே தாங்கி நிக்குது. கரெக்டா? அதே மாதிரி தான் ஒரு கம்பெனியோட மனிதவள கொள்கைகள், அதாவது HR policies, அதுவும் வெளியே தெரியாத ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டமைப்பு. சரி வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
நம்மள நிறைய பேரு HR பாலிசின்னு சொன்னாலே அப்பாடா ஏதேதோ ரூல்ஸ், தேவையில்லாத கட்டுப்பாடு அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா அது உண்மையா? இல்ல ஒரு கம்பெனி ரொம்ப சரியா நேர்மையா இயங்குறதுக்கு இது ஒரு முக்கியமான கட்டமைப்பா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில நாம ஒன்னா சேர்ந்து தேடுவோம்.
சரி, முதல்ல நாம ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை சரியா புரிஞ்சுக்கலாம். ஒன்னு கொள்கை, அதாவது பாலிசி. இன்னொன்னு நடைமுறை, அதாவது ப்ரொசீஜர். பாலிசிங்கிறது என்ன செய்யணும், ஏன் செய்யணும்னு சொல்ற ஒரு கைட்லைன். உதாரணமா, எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கறது எங்க பாலிசி அப்படின்னு சொல்றது. ப்ரொசீஜர்ங்கிறது அந்த பாலிசிய எப்படி செயல்படுத்தணும்னு சொல்ற ஸ்டெப் பை ஸ்டெப் வழிமுறை. உதாரணத்துக்கு, வேலைக்கு ஆள் எடுக்கும்போது எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி கேள்விகள் தான் கேட்கணும்னு சொல்றது.
இந்த பாலிசிஸோட முதல் மற்றும் மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அது ஒரு சட்ட கவசம் மாதிரி செயல்படுறதுதான். ஒரு கம்பெனிக்கு இதுதான் முதல் பாதுகாப்பு அரண். இது எப்படின்னு பார்க்கலாமா? ஆமா, நாளைக்கு ஏதாவது சட்டச் சிக்கல் வருது, பெரிய செலவு வைக்கிற வழக்குகள் வருதுன்னா, அதுல இருந்து ஒரு கம்பெனிய காப்பாத்துற முதல் கவசமே இந்த எழுத்துப்பூர்வமான கொள்கைகள் தான். இது ஏதோ இருந்தா நல்லதுங்கிற விஷயம் இல்ல, இது ஒரு கம்பெனிக்கு ரொம்ப ரொம்ப கட்டாயம்.
அப்போ இது எந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் காப்பாத்துதுன்னு பாத்தீங்களா? யாரையாவது சாதி, மதம், பாலினம் வச்சு பாகுபாடு காட்டுறது, சம்பள விஷயத்துல பிரச்சனை, ஒருத்தரை தப்பா வேலையை விட்டு தூக்குறது, ஆபீஸ்ல பாதுகாப்பு குறைபாடுன்னு இப்படி பல சீரியஸான குற்றச்சாட்டுகள் வரும்போது, இல்ல எங்ககிட்ட இதுக்கெல்லாம் தெளிவான பாலிசி இருக்குன்னு ஒரு கம்பெனி தன்னை பாதுகாத்துக்க முடியும்.
இப்ப நாம கம்பெனியோட பாதுகாப்புல இருந்து எம்ப்ளாயீஸ் பக்கம் வருவோம். இந்த பாலிசிஸ்லாம் எப்படி ஒருதலை பட்சமா முடிவெடுக்கிறத தடுத்து எல்லாருக்கும் ஒரு நியாயமான சூழலை உருவாக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, பாலிசிஸே இல்லாத ஒரு ஆபீஸ்ல ஒரு மேனேஜருக்கு யார பிடிக்குதோ அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கலாம். இது பாரபட்சம் தானே? ஆனா தெளிவான கொள்கைகள் இருந்தா முடிவுகள் ஒருத்தரோட தகுதி, திறமை, அனுபவம் இதையெல்லாம் வச்சுதான் எடுக்கப்படும். இது எம்ப்ளாயீஸ் மத்தியில ஒரு நம்பிக்கையை வளர்க்கும்.
ஒருத்தர் வேலைக்கு சேரும்போதே இங்க இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, லீவ் எடுக்கணும்னா இதுதான் முறைன்னு எல்லா விஷயமும் தெளிவா சொல்லிட்டா எந்த குழப்பமும் இருக்காது இல்லையா? இந்த தெளிவுதான் நம்பிக்கையோட முதல் படி.
சரி, இப்போ ஒரு எம்ப்ளாயிக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு முறையான குறைதீர்ப்பு நடைமுறை இருந்தா அவங்க ஐயோ இத சொன்னா நம்மள வேலை விட்டு தூக்கிடுவாங்களோன்னு பயப்படாம தைரியமா தங்களோட பிரச்சனைய சொல்ல முடியும். இதனால கம்பெனியும் அந்த பிரச்சனைய அது பெருசாகிறதுக்கு முன்னாடியே தீர்த்து வைக்க முடியும்.
சட்ட பாதுகாப்பு, நியாயம் இதெல்லாம் ஓகே. இதையும் தாண்டி இந்த பாலிசிஸ் ஒரு கம்பெனியோட அன்றாட வேலைகளை எப்படி சுலபமாக்குது, எப்படி வேகப்படுத்துதுன்னு இப்ப பார்க்கலாம்.
மேனேஜர்ஸ்க்கு இது எவ்ளோ பெரிய வரம் தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் ஒரு புது பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்றதுன்னு யோசிக்காம அவங்க கையில ஒரு ரூல் புக் இருந்த மாதிரி. இது எல்லா டிபார்ட்மெண்ட்லும் ஒரே மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுக்கு உதவுது. குறிப்பா புதுசா வர்ற மேனேஜர்ஸ்க்கு இது ரொம்பவே நம்பிக்கைய கொடுக்கும்.
அதாவது ஒருத்தர் கம்பெனிக்குள்ள வர்றதுல இருந்து அவங்க திறமைய மதிப்பீடு செய்யறது, கடைசியா அவங்க வேலையை விட்டு போற வரைக்கும் இந்த முழு ஜேர்னியுமே ஒரு முறையான வழியில நடக்கும். இதனால வேலைகள் வேகமாவும் திறமையாவும் நடக்கும்.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். சும்மா ஏதோ ரூல்ஸ் புக்குன்னு நாம நினைக்கிற இந்த பாலிசிஸ் உண்மையில ஒரு கம்பெனியோட கலாச்சாரத்தோட இதயமா எப்படி இருக்குன்னு இப்ப பார்க்க போறோம்.
இதுதான் அந்த ஆஹா மொமெண்ட்னு சொல்லலாம். பாருங்க, ஒரு கம்பெனி நாங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு சொன்னா மட்டும் போதுமா? அதுக்கு ஆதாரமா ஃபிளெக்சிபிள் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பாலிசி இருக்கணும். புதுமைகளை வரவேற்கிறோம்னு சொன்னா அதுக்கு ஒரு ஐடியா சப்மிஷன் பாலிசி இருக்கணும். ஆக கொள்கைகள் தான் ஒரு கம்பெனியோட மதிப்புகளை வெறும் வார்த்தைகளா இல்லாம செயல்ல காட்டுது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு பாலிசியை உருவாக்கிட்டு அதை கம்பெனியோட தலைமை மதிக்காம விட்டா என்ன ஆகும்? எம்ப்ளாயீஸ் மனசுல இவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, இந்த மதிப்புகள் எல்லாம் சும்மா சுவத்துல மாட்டி வைக்கிறதுக்கு மட்டும்தாங்கிற எண்ணம் வந்துடும். இது அவநம்பிக்கைய உண்டாக்கும்.
சரி, ஒரு சூப்பரான பாலிசியை உருவாக்கிட்டா மட்டும் போதுமா? இல்ல, அது ஒரு உயிருள்ள விஷயமா வச்சுக்கிறதுல என்னென்ன சவால்கள் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் நிறைய இடங்கள்ல நடக்கிற தப்பு. ஒரு பெரிய பாலிசி புக்கை ரெடி பண்ணி அதை ஒரு அலமாரியில வச்சு பூட்டிட்டா அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அது எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் அதை பயன்படுத்தணும்.
அப்போ ஒரு பாலிசிய வெறும் பேப்பரா இல்லாம உயிருள்ளதா மாத்துறதுக்கு என்னதான் பண்ணணும்? அதுக்கு மூணே மூணு முக்கியமான விஷயம் இருக்கு.
அந்த மூணு விஷயம் என்னன்னா, ஒன்னு, அந்த பாலிசிஸ பத்தி எல்லார்கிட்டயும் திரும்ப திரும்ப சொல்லணும். ரெண்டு, அதை எப்படி சரியா நேர்மையா பயன்படுத்தணும் மேனேஜர்ஸ்க்கு பயிற்சி கொடுக்கணும். மூணு, இது ரொம்ப முக்கியம், பெரிய ஆளு சின்ன ஆளுன்னு பார்க்காம எல்லாருக்கும் அந்த ரூல்ஸ ஒரே மாதிரி அமல்படுத்தணும்.
இந்த உலகம் ரொம்ப வேகமா மாறிட்டு இருக்கு இல்லையா? இப்போ வர ரிமோட் ஒர்க், ஆஃபீஸ்ல Artificial Intelligence பயன்பாடு, புதுசு புதுசா வர சமூக பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி நம்ம பாலிசிஸையும் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அது எப்பவுமே பயனுள்ளதா இருக்கும்.
ஆக மொத்தத்துல HR பாலிசிங்கிறது சும்மா ரூல்ஸ் புக் கிடையாது. அது ஒரு கம்பெனியோட சட்ட பாதுகாப்பு, நேர்மையான செயல்பாடு, திறமை, அப்புறம் அதோட உண்மையான கலாச்சாரத்தோட ஆதாரம். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க கம்பெனிய பத்தி யோசிச்சு பாருங்க. உங்க நிறுவனம் சொல்ற மதிப்புகளுக்கும் அதோட உண்மையான பாலிசிஸ்க்கும், அதாவது அதோட அந்த காணப்படாத கட்டமைப்புக்கும் சம்பந்தம் இருக்கா? இந்த கேள்விக்கான பதில் உங்க கம்பெனியோட உண்மையான முகத்தை உங்களுக்கு காட்டும்.